ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி நூல் பருவம் இரண்டு, உலகில் உள்ள கண்டங்கள். உலக வரைபடத்தை உற்று நோக்கி விடையளிக்க. ரெட் கலரில் இருக்கிறது வட அமெரிக்கா, ஆரஞ்சு கலர் தென் America, purple colour Africa, blue colour Europe, yellow colour Asia, blue colour dark blue colour Australia, white colour Antarctica. இது எல்லாமே ஏழு கண்டங்கள். பசிபிக் பெருங்கடல், தென் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல். இந்த ஐந்துமே உலகத்தில் இருக்கக்கூடிய பெருங்கடல்கள். ஐரோப்பாவிற்கு கிழக்கே அமைந்துள்ள கண்டம் ஆசியா. இந்திய பெருங்கடலுக்கு வடக்கே அமைந்துள்ள கண்டம் ஆசியா. ஆப்பிரிக்காவிற்கு வடக்கே அமைந்துள்ள பெருங்கடல் ஆர்டிக் பெருங்கடல். ஆஸ்திரேலியாவிற்கு மேற்கே அமைந்துள்ள பெருங்கடல் இந்திய பெருங்கடல். ஆசியாவிற்கு தெற்கே அமைந்துள்ள பெருங்கடல் இந்திய பெருங்கடல். ஐரோப்பாவிற்கு வடக்கில் காணப்படும் பெருங்கடல் ஆர்டிக் பெருங்கடல். மொத்த பெருங்கடல்களின் எண்ணிக்கை ஐந்து. உலகில் உள்ள கண்டங்களின் எண்ணிக்கை ஏழு. இந்த வீடியோவில் நீங்கள் பெருங்கடல்களையும் கண்டங்களையும் பார்த்துருப்பீங்க. அது எங்கெங்கே இருக்குது அப்படின்றதையும் இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.